கடந்த 8 காணொளிகளில் நாம் ஒரு முழு அமைப்பை கட்டினோம். ஒவ்வொன்றாக நினைவு கொள்வோம். முதல் காணொளி. 8 அங்குலம் உள்ளே போகிறது. 12 அங்குலம் வெளியே வருகிறது. ஒவ்வொரு மூச்சிலும் 4 பங்கு சக்தி கசிகிறது. அந்த கசிவுக்கு காரணம் என்ன? உடலின் வெப்பம். அரை சூடேற்றி போல உடல் 24 மணி நேரமும் வெப்பத்தை உமிழ்கிறது. அந்த வெப்பம் மூச்சை விரிவு அடையச் செய்கிறது. 8 அங்குலம் 12 ஆகிறது. இது போர் விளைவு காணொளியில் பார்த்தோம். இதை எப்படி நிறுத்துவது? கும்பகம். மூச்சை பிடித்தால் போர் விளைவு தூண்டப்படுகிறது. இரத்தம் 2 மடங்கு ஆக்சிஜனை வெளியிடுகிறது. அந்த அழுத்தம் எங்கே போகிறது? கேட் வால்வு காணொளியில் பார்த்தோம். அண்ணாக்குக்கு மேலே ஓர் அடினாய்ட் திசு இருக்கிறது. அழுத்த வேறுபாட்டால் அது திறக்கிறது. காற்று நுரையீரலுக்கு போவதற்கு பதிலாக மூளையை நோக்கி திசை மாறுகிறது. கதவு திறந்ததும் என்ன வருகிறது? முதலில் அழுக்கு. பழைய குழாய் திறந்தால் முதலில் கழிவுநீர் வருமல்லவா? அதேபோல மூளையின் கழிவுகள் முதலில் வெளியேறுகின்றன. அதன் பிறகுதான் அமிர்தம் பாயும். இது அமிர்தம் காணொளியில் பார்த்தோம். இது வேலை செய்கிறது என்று எப்படி தெரியும்? 2 ஆதாரங்கள். 1. நாதம். காதை அடைத்து பாருங்கள். ஒரு சத்தம் கேட்கும். சிலம்பொலி என்று சித்தர்கள் அழைத்தார்கள். இது கதவு திறக்கும் ஒலியாகும். 2. ஒளி. கண்ணை மூடுங்கள். இருட்டா? இல்லை. ஐகன்கிரா என்ற நிறம் இருக்கும். ஆழ்ந்த பயிற்சியில் இது நட்சத்திரமாகிறது, வைரமாகிறது, நிலா ஆகிறது, சூரியன் ஆகிறது. இவை ஜோதி காணொளியில் பார்த்தோம். 8 காணொளிகளில் 8 துண்டுகள். இந்த 8 துண்டுகளும் ஒரே ஒரு சிலையில் மறைத்து வைக்கப்பட்டு இருக்கிறது என்றால் எந்த சிலை? முருகன். ஆம், முருகன் சிலையில் உள்ள ஒவ்வொரு சின்னமும் உடலின் ஒரு பகுதியை குறிக்கிறது. ஒவ்வொரு பெயரும் ஒரு யோக நிலையை குறிக்கிறது. இன்று அதை ஒவ்வொன்றாக பிரித்து பார்ப்போம். ஒவ்வொன்றுக்கும் சித்தர் பாடல் ஆதாரம் காட்டுவோம். ஒவ்வொன்றையும் கடந்த 8 காணொளிகளோடு இணைப்போம். வணக்கம். quantum siddhar. தொடங்குவோம். முதலில் மிக பெரிய ரகசியம். முருகன் ஏன் மயிலில் ஏறினார்? பள்ளிக்கூடத்தில் கற்றது என்ன? மயில் முருகனின் வாகனம் என்று. ஆனால் இது புராண கதை அல்ல. இது ஒரு குறியீடு. சுப்பிரமணியர் ஞான கோவையில் நேரடியாக கூறுகிறார். வாசி என்ற மயில் மீதில் அணைந்து நில்லு. வாசி என்ற மயில்.
மயில் என்பது வாசி, உவமை அல்ல, குறியீடு அல்ல. நேரடி சமன்பாடு. மயில் என்றால் வாசி. வாசி என்றால் என்ன? முதல் காணொளியில் இருந்தே சொல்லி வருகிறோம். மூச்சு பயிற்சி. கும்பகம் செய்து ஆற்றலை மேலே எழுப்பும் பயிற்சி. அணைந்து நில்லு என்றால் அந்த பயிற்சியில் உறுதியாக நிலைத்து நில் என்கிறார். அதாவது மயில் மேல் ஏறுவது என்றால் வாசி பயிற்சியில் நிலைப்பது. இது ஒரு முறை மட்டும் வரவில்லை, மீண்டும் மீண்டும் வருகிறது. முதல் ஆதாரம், மயில் மீது பாய்ந்து வாசியின் மேற் சொக்கிக் கொண்டேன். ஒரு வரியில் மயில், அடுத்த வரியில் வாசி, இரண்டும் ஒன்றே. இரண்டாம் ஆதாரம், பச்சை மயில் மீதேறி பறந்திட்டேனே, வாசியில் உயர்நிலை அடைந்தேன் என்கிறார். மூன்றாம் ஆதாரம், மயிலேறுகின்ற மகிமை சொன்னேன். இது ஞானம் 200 என்ற நூலின் கடைசி பாடல். 200 பாடல்கள் சொன்னது என்ன? வாசி வெற்றி. ஒரே வரியில் சொல்கிறார், மயில் ஏறிய மகிமை சொன்னேன் என்று. ஒரு நூல் முழுவதும் சொன்ன அனைத்தையும் கடைசி வரியில் ஒற்றை சொல்லில் சுருக்குகிறார். மயில் ஏற்றம் என்பது வாசி வெற்றி. இப்போது ஒரு கேள்வி. முருகன் என்ற பெயர் எப்படி வந்தது? பிறப்பில் வந்ததா? இல்லை. சுப்பிரமணியர் நேரடியாக கூறுகிறார், வாசி என்ற மயிலினாலே மூச்சற்ற இடமும் கண்டேன், முருகன் என்று பேருமாச்சே. மூன்று வரிகள், மூன்று படிகள். 1. வாசி பயிற்சி செய்தார். 2. மூச்சு நிற்கும் நிலையை அடைந்தார். 3. அதன் பிறகு முருகன் என்ற பெயர் கிடைத்தது. இப்போது நிறுத்துங்கள், யோசியுங்கள். இரண்டாவது காணொளியில் என்ன பார்த்தோம்? 8 2 10 என்ற சூத்திரம். 15க்கும் மேற்பட்ட சித்தர்கள் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்திய ரகசிய குறியீடு. 8 2 கூடினால் 10. 10ஆம் வாசல் திறக்கும். மூச்சு நிற்கும் நிலை வரும். அதே நிலையை இங்கே சொல்கிறார். மூச்சற்ற இடமும் கண்டேன் என்கிறார். 8 2 சூத்திரம் சொல்வதும் இதையே. முருகன் என்ற பெயர் சொல்வதும் இதையே. ஒரே இலக்கு, ஒரே அனுபவம், வெவ்வேறு வார்த்தைகளில் சொல்லப்பட்ட ஒரே உண்மை. பிறப்பில் வந்த பெயர் அல்ல, சாதனையில் வந்த பட்ட பெயர். கந்தன் என்ற பெயரும் அப்படியே. உள்முனையில் ஒளிவாய் நின்றேன் என்கிறார். கருதினார், கந்தன் என்று பேருமிட்டு. உள்ளே ஒளி கண்டதால் கந்தன் என்ற பெயர். இப்போது ஒரு நிமிடம் நிறுத்துங்கள். ஜோதி காணொளியில் என்ன பார்த்தோம்? கண்ணை மூடினால் இருட்டு என்று நினைக்கிறோம். ஆனால் இருட்டு இல்லை. கண்ணின் தடி செல்கள் 24 மணி நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. வெப்ப ஆற்றலால் தொடர்ந்து மின் சமிக்ஞை உருவாகிறது. அமைதியான சூழலில் மூளை அந்த சிக்னலை பெரிதுபடுத்துகிறது.
சித்தர்கள் இதை 5 நிலைகளாக வரிசைப்படுத்தினார்கள். நட்சத்திரம், வைரம், பூரண நிலா, நண்பகல் சூரியன், பேரொளி. agathiyar சொன்னார், சுப்பிரமணியர் சொன்னார், kagabujandhar சொன்னார். 3 பேரும் வெவ்வேறு காலகட்டம். ஆனால் ஒரே வரிசை. அந்த ஒளியைக் கண்டதால் கந்தன் என்ற பெயர். முருகன் என்ற பெயர் பயிற்சியால் வந்தது. கந்தன் என்ற பெயர் அனுபவத்தால் வந்தது. ஒன்று முயற்சி, மற்றொன்று அதன் பலன் ஆகும். ஆறுமுகம் ஆறு தலை என்று நினைக்கிறோம். ஆனால் சுப்பிரமணியர் என்ன சொல்கிறார்? அற்ற பின் அரு நரகம் தன்னை அறுத்தேன், அதனாலே ஆறுமுகன் என்று பேரே. நரகம் என்றால் துன்பமாகும், அகத்துன்பம். அந்த துன்பத்தை அறுத்ததால் ஆறுமுகன் என்ற பெயர். என்ன துன்பம்? புலன்கள் 6: கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், மனம். 6 புலன்களும் கட்டுப்பட்டன. அதனால் ஆறுமுகநாதன் என்ற பெயர். இப்போது கேட் வால்வு காணொளிக்கு திரும்புவோம். அழுத்த வேறுபாட்டால் கதவு திறக்கிறது என்று பார்த்தோம். ஆனால் அந்த கதவு திறப்பதற்கு ஒரு முன் நிபந்தனை இருக்கிறது. கவனம் சிதறினால் கும்பகம் நிலைக்காது. கும்பகம் நிலைக்காவிட்டால் அழுத்தம் உருவாகாது. அழுத்தம் இல்லாவிட்டால் கதவு திறக்காது. அதனால்தான் 6 புலன் கட்டுப்பாடு முதல் படி. இதில் ஒரு வரிசையும் கவனியுங்கள். முதலில் 6 புலன் கட்டுப்பாடு, பிறகு மயில் ஏற்றம், அதாவது வாசிப்பயிற்சி, பிறகு வேல், அதாவது ஆற்றலின் திசை மாற்றம். படிப்படியான வரிசை. ஒரு போல்ட்டை எடுத்துப் பாருங்கள். 6 பக்கங்கள். அந்த 6 பக்கமும் இல்லாமல் போல்ட்டுக்கு பிடிமானம் இல்லை. அதே போல 6 புலனையும் அடக்காமல் யோகத்துக்கு ஆரம்பமே இல்லை. இப்போது பாம்பு. முருகன் சிலையில் பாம்பு ஏன்? மூலாதாரத்தில் ஒரு சக்தி உறங்குகிறது. நெருப்பின் வடிவம் கொண்ட சக்தி. குண்டலம் என்றால் சுருள். சுருண்டு உறங்கும் பாம்பு போல இந்த சக்தி மூலாதாரத்தில் சுருண்டு உள்ளது. இதற்கு குண்டலினி என்று பெயர். முதல் காணொளிக்கு திரும்புவோம். 8 4 12. ஒவ்வொரு மூச்சிலும் 4 பங்கு சக்தி கசிகிறது என்று பார்த்தோம். ஒரு நாளைக்கு 21,600 மூச்சுக்கள். ஒவ்வொன்றிலும் 4 பங்கு கசிவு. அந்த கசியும் சக்தி எங்கே போகிறது? கீழே இறங்குகிறது. அந்த கீழே இறங்கும் சக்திதான் இந்த பாம்பு. பாம்பின் விஷம் என்ன? கீழே இறங்கும் சக்தி. பாம்பின் ரத்தினம் என்ன? மேலே எழும் சக்தி. ஒரே பாம்பு, ஒரே சக்தி. கீழே போனால் விஷம், மேலே போனால் ரத்தினம். வழி தெரிந்தவனுக்கு மேலே போகும், தெரியாதவனுக்கு கீழே போகும். அந்த வழிதான் வாசி. போர் விளைவு காணொளியில் என்ன பார்த்தோம்?
கும்பகம் செய்யும்போது இரத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடு அதிகரிக்கிறது. அதனால் ஹீமோகுளோபின் 2 மடங்கு ஆக்சிஜனை வெளிவிடுகிறது. சாதாரணமாக கீழே இறங்கும் ஆற்றல் மேலே எழுகிறது. அதுதான் பாம்பின் விஷம் ரத்தினம் ஆவது. அறிவியல் சொல்வதும் இதையே, சித்தர் சொல்வதும் இதையே. இப்போது மிக முக்கியமான ஒரு படம். மயில் பாம்பை விழுங்குகிறது. கோவிலில் எங்கும் காணலாம். ஆனால் இதன் பொருள் என்ன? மயில் என்றால் வாசி என்று பார்த்தோம். பாம்பு என்றால் மூலாதார சக்தி என்று பார்த்தோம். வாசி அந்த சக்தியை எடுத்துக்கொள்கிறது. கீழிருந்து மேலே கொண்டு செல்கிறது. bogar 7000 ஒரு வரி உள்ளது. மயிலின் வாய் சர்ப்பம் போலும் என்கிறார். சர்ப்பம் என்றால் பாம்பு. மயிலின் வாயில் பாம்பு என்கிறார் போகர். இப்போது ஒரு நிமிடம் நிறுத்தி யோசியுங்கள். கடந்த 8 காணொளிகளில் என்ன பார்த்தோம்? கேட் வால்வு காணொளி நினைவு இருக்கிறதா? கும்பகம் செய்யும்போது அழுத்தம் உருவாகிறது. கேட் வால்வு திறக்கிறது. ஆற்றல் மேலே ஏறுகிறது. அமிர்தம் காணொளி நினைவு இருக்கிறதா? முதலில் கோழை வெளியேறுகிறது. பழைய குழாய் போல அழுக்கு முதலில் வரும். பிறகுதான் அமிர்தம் பாயும். மயில் பாம்பை விழுங்குகிறது என்றால் என்ன? வாசி மூலாதார சக்தியை மேலே கொண்டு செல்கிறது. கேட் வால்வு திறக்கிறது. கோழை வெளியேறுகிறது. அமிர்தம் பாய்கிறது. நாதம் கேட்கிறது. ஜோதி தெரிகிறது. 8 காணொளிகள் சொன்ன அனைத்தையும் ஒரே படம் சொல்கிறது. இதைவிடச் சுருக்கமாக எப்படி சொல்ல முடியும்? வேல். முருகனின் கரத்தில் இருக்கும் வேல் என்ன? வேலின் வடிவத்தை கவனியுங்கள். கீழே குறுகியது, மேலே அகலமானது, கூர்மையான நுனி. இந்த வடிவம் எதை குறிக்கிறது? தொப்புளிலிருந்து உச்சி வரை செல்லும் ஆற்றலின் வடிவம். போர் விளைவு காணொளியில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோம். கும்பகம் செய்யும்போது அழுத்தம் கீழ் இருந்து உருவாகிறது. அது மேலே நோக்கிச் செல்கிறது. கேட் வால்வு காணொளியிலும் பார்த்தோம். ஆற்றல் அண்ணாக்கின் வழியாக மேலே ஏறுகிறது. அந்த ஏற்றத்தின் வடிவம் கீழே குறுகலாக தொடங்கி மேலே விரிவாக முடிகிறது. வேலின் வடிவம் போல. வேல் என்பது ஓர் ஆயுதம் அல்ல, ஆற்றலின் திசை. soorasamharam தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. சூரனை முருகன் வேலால் அழித்தார் என்று சொல்கிறோம். ஆனால் சுப்பிரமணியர் என்ன சொல்கிறார்? soorasamharam செய்தேன் வாசியடி வேலை வாங்கி வாசியால் செய்தேன் என்கிறார். வாசி என்ற வேலால் சூரனை அழித்தேன் என்கிறார். யாரை அழித்தார்? அசுரர்களை தன்னையும் அறுத்து போட்டேன் என்கிறார் அடுத்த வரியில். அதற்கு முன் வரும் வரி இன்னும் தெளிவு. அறுக்கவே வேணுமடா மனத்தழுக்கை.
மனத்தழுக்கு, மனதின் அழுக்குகள். இப்போது அமிர்தம் காணொளிக்கு திரும்புவோம். மூளை தன்னைத்தானே சுத்தம் செய்கிறது என்று பார்த்தோம். கிளிம்ஃபாட்டிக் அமைப்பு 2012 கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் உண்மை. மூளையில் பீட்டா அமிலாய்ட் புரதம் தேங்குகிறது. இது யமன் கோழை என்று சித்தர்கள் சொன்னார்கள். இது தேங்கினால் என்ன ஆகும்? நினைவு ஆற்றல் அழிவு, மூளை நோய்கள். வாசி பயிற்சியின் போது என்ன நடக்கிறது? மூளையின் கழிவுகள் வெளியேற்றப்படுகின்றன. இதுதான் அசுரர் கிளையை அறுப்பது. அதுதான் soorasamharam. வெளியில் நடக்கும் போர் அல்ல, உள்ளே நடக்கும் சுத்திகரிப்பு. கோவிலில் soorasamharam பார்க்கும்போது இனி வேறு கோணத்தில் பார்ப்பீர்கள். senapathi. ஒரு இராணுவ தளபதியை நினையுங்கள். ஒரே ஒரு கட்டளை. 82,000 வீரர்கள் பின்பற்றுகின்றனர். உடலிலும் அப்படியே. மயூர நாடி என்ற ஒரு நீல நிற நாடி உள்ளது. இது ஒரு முறை துடிக்கிறது. 82,000 நாடிகள் அதை பின்பற்றுகின்றன. நாதம் காணொளி நினைவு இருக்கிறதா? காதை அடைத்தால் ஒரு சத்தம் கேட்கும் என்று பார்த்தோம். அது என்ன? இரத்தம் நாடிகளில் பாய்வதன் ஒலி ஆகும். தளபதி ஒரு கட்டளை இடுகிறார். 82,000 நாடிகள் ஒரே நேரத்தில் பதிலளிக்கின்றன. அந்த ஒத்திசைவின் ஒலிதான் நாதம். தளபதி வீழ்ந்தால் முழுப்படையும் திசை இழக்கும். அதனால்தான் முருகனுக்கு senapathi என்ற பெயர். தேவர்களின் படைத்தளபதி அல்ல, 82,000 நாடிகளின் தளபதி. இப்போது இதை அறிவியலோடு ஒப்பிட்டு பாருங்கள். பாம்பின் குணம் என்ன? உறங்கும், திடீரென தாக்கும், விஷம் பாயும். உடலில் மூலாதாரத்தின் சுரப்பிகள் என்ன செய்கின்றன? உறக்க நிலையில் இருக்கும், திடீரென சுரக்கும், அட்ரினலின் பாயும். பாம்பும் மூல சுரப்பிகளும் ஒன்று போலவே நடந்து கொள்கின்றன. மயிலின் குணம் என்ன? நீல நிறம், ஒளியில் பளபளக்கும், 1000 கண் போன்ற தோகை. pineal சுரப்பி என்ன செய்கிறது? நீல ஒளி. மெலட்டோனின் சுரக்கிறது. ஜோதி காணொளியில் பார்த்தோமல்லவா? pineal சுரப்பியில் கால்சைட் படிகங்கள் இருக்கின்றன. அழுத்தத்தில் அவை மின்சாரத்தை உருவாக்கலாம் என்று ஆராய்ச்சி சொல்கிறது. நீல ஒளி, உள் ஒளி, pineal ஒளி. சகசிராரம் 1000 இதழ் என்பார்கள் சித்தர்கள். மயிலின் தோகையும் 1000 கண்கள். மயில் பாம்பை விழுங்குகிறது என்றால் உச்சி சுரப்பி அடிப்பகுதி சக்தியை மேலே எடுத்துக்கொள்கிறது. அறிவியலும் சித்தர்களும் ஒரே உண்மையை சொல்கிறார்கள். சுருக்கமாக பார்ப்போம். மயில் என்றால் வாசி, மூச்சுப் பயிற்சி. பாம்பு என்பது குண்டலினி, மூலாதார சக்தி.
மயில் பாம்பை விழுங்குதல், அதாவது வாசி மூலச்சக்தியை மேலே கொண்டு செல்வது. வேல் குறிப்பது ஆற்றலின் திசை, தொப்புளிலிருந்து உச்சி வரை. ஆறுமுகம் என்றால் ஆறு புலன் கட்டுப்பாடு. soorasamharam என்பது மன அழுக்குகளை வாசியால் அழித்தல். senapathi அதாவது 82,000 நாடிகளின் தளபதி. முருகன் என்ற பெயரே வாசி பயிற்சியால் கிடைத்த பட்டப்பெயர். ஒவ்வொரு சின்னமும் உடலின் ஒரு பகுதி. ஒவ்வொன்றுக்கும் சித்தர் பாடல் ஆதாரம் உள்ளது. கடந்த 8 காணொளிகளில் கற்ற அனைத்தும் இந்த ஒரு சிலையில் சுருக்கப்பட்டு இருக்கிறது. மூச்சுக்கசிவு, கும்பகம், போர் விளைவு, கேட் வால்வு, மூளை சுத்தி, அமிர்தம், நாதம், ஜோதி எல்லாம் முருகன் சிலையில். இந்த தொடர் முழுவதும் ஒரே இழையில் நெய்யப்பட்டு இருக்கிறது. முதல் காணொளியில் கசிவு பார்த்தோம். அந்த கசிவை நிறுத்த கும்பகம் கற்றோம். கும்பகத்தின் அறிவியலை போர் விளைவில் புரிந்தோம். அழுத்தம் எங்கே போகிறது என்று கேட் வால்வில் கண்டோம். கதவு திறந்ததும் என்ன நடக்கிறது என்று அமிர்தம் காணொளியில் அறிந்தோம். வேலை செய்கிறது என்பதை ஒலியாலும் ஒளியாலும் உறுதிப்படுத்தினோம். இவை அனைத்தும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே ஒரே ஒரு சிலையில் மறைத்து வைக்கப்பட்டன. கோவிலுக்கு போகும்போது இனி வேறு கண்ணோட்டத்தில் பார்ப்பீர்கள். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும். யூடியூபில் பல சேனல்கள் மக்களை பயமுறுத்துகின்றன. சித்தர் சாபம் வரும் என்கின்றனர். பயிற்சி செய்தால் ஆபத்து என்கின்றனர். ஓர் உவமை சொல்கிறேன். உங்கள் உடலில் கடுமையான நோய் இருக்கிறது. மருத்துவரிடம் செல்கிறீர்கள். ஊசி போடுகிறார். ஊசி வலிக்கிறது. அப்போது யாரோ ஒருவர் வருகிறார். ஊசி போட்டால் வலிக்கும், மருத்துவரிடம் போகாதீர்கள், ஆபத்து என்கிறார். சிந்தியுங்கள். ஊசியின் வலி பெரிதா, நோயின் வலி பெரிதா? நோய்தான் பெரிது. ஊசி என்பது குணமாவதற்கான வழி. அதேபோல யோக பயிற்சியில் ஏற்படும் உடல் அனுபவங்கள் சுத்திகரிப்பு. உடல் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்கிறது. அது துன்பம் அல்ல, அது குணமாகும் செயல்முறை. பயம் வேண்டாம். சிந்தியுங்கள். இன்று முருகன் சிலையின் முக்கிய சின்னங்களை பிரித்தோம். ஆனால் இன்னும் ஒரு பெரிய கேள்வி உள்ளது. வள்ளி யார்? தெய்வ யானை யார்? இரண்டு மனைவிகள் ஏன்? இவை இரண்டு நாடிகள் என்கின்றனர் சித்தர்கள். எந்த நாடிகள்? ஏன் இரண்டு? விரிவாக அடுத்த காணொளியில். இது தகவல் மட்டுமே, பயிற்சி அல்ல. நல்ல குருவா என்று பார்த்து சேருங்கள். இந்த காணொளி பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி. quantum siddhar.